இத்தனை நாள் மனதில் சுமந்து திரிந்த பாரத்தை மொத்தமாக இறக்கி வைத்தது போல இருந்தது. அந்த இடமே பேர் அமைதியில் உறைந்து போயிருக்க சிறிது நேரம் அமைதியாக இருந்த ஹரீஷ் தன்னை நிதானப்படுத்தி கொண்டு நிமிர்ந்தான். சரி, என்னோட இன்டர்வியூ செஷன் முடிஞ்சிருச்சுன்னா இப்போ நான் கேட்ட கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லலாமே என்று பெரிய குருவை பார்த்து கேட்டான். அதுக்கு முன்னாடி நீ இவ்வளோ சிறப்பாக இந்த சோதனைகளை செஞ்சு முடிச்சதுக்கு உனக்கு ஒரு பரிசு தர வேண்டாமா என்ற குரு சேனாபதியை பார்க்க, என்ன பரிசு? ஹரீஷ் குழப்பத்துடன் கேட்டான். நீ எதை தேடி வந்தியோ அது உனக்கு வேண்டாமா? சேனாபதி ஒரு சிரிப்புடன் கேட்டார். அப்படின்னா நான் நினைச்ச மாதிரியே அந்த நாகப்பட்சினி மூலிகை இங்கேதான் இருக்கா என்று ஆர்வத்துடன் கேட்டான் ஹரீஷ். அதற்கு ஆமாம் என்று தலையை மட்டும் ஆட்டிய சேனாபதி அவனுக்கு கையசைத்து விட்டு முன்னால் நடக்க ஹரீஷும் அவர் பின்னால் சென்றான். இந்த அறையில் இருந்து வெளியே வந்த அவர் அவனை ஒரு இடத்திற்கு அழைத்து கொண்டு போக அதை பார்த்த ஹரீஷால் மீண்டும் ஆச்சரியப்படாமல் இருக்கவே முடியவில்லை. அவன் முதலில் நினைத்தது போல அந்த கல் கட்டிடம் ஒரு சிறிய வீடு போன்ற அமைப்பில் இல்லை. அதற்குள் ஒரு தனி உலகமே இருந்தது. வனத்திற்குள் வனம் என்பது போல அந்த காட்டிற்குள் இது ஒரு தனி காடாக இருந்தது. அதுவும் மூலிகை காடு. ஹரீஷ் அவனுடைய லேபில் தொட்டிகளில் வைத்து வளர்த்து வரும் எல்லா மூலிகைகளும் இங்கு இயற்கையாக வளர்ந்திருந்தது. அதில் எல்லாவற்றுக்கும் நடுவில் இருந்த ஒரு மூலிகை அவனுடைய கவனத்தை ஈர்க்க வேகமாக அந்த இடத்தை நோக்கி ஓடினான் ஹரீஷ். பார்ப்பதற்கு ராஜநாகம் படையெடுப்பது போலவே இருந்த அந்த செடிதான் நாகபட்சினி மூலிகை என்பது புரிய ஹரீஷ் அதை ஆர்வமாக தடவி பார்த்தான். கிட்டத்தட்ட ஒரு பாம்பின் தோல் பகுதியை தொடுவது போலவே இருக்க ஹரீஷால் தன்னுடைய எக்ஸைட்மெண்ட்டை கண்ட்ரோல் செய்து கொள்ளவே முடியவில்லை. அவனுடைய செயல்களை சாந்தம் தவழும் முகத்துடன் பார்த்து கொண்டிருந்தார் சேனாபதி. ஹரீஷ், ரொம்ப சந்தோஷமா இருப்ப போல, திடீரென அவர் கேட்க வேகமாக தலையாட்டிய ஹரீஷ், இருக்காதா பின்ன, இன்னைக்கு என் லைஃப்லேயே முக்கியமான நாள். இந்த லாஸ்ட் த்ரீ டேஸில் நான் கனவுலையும் நினச்சி பார்க்க முடியாத நிறைய விஷயங்களை பார்த்துருக்கேன். அதையெல்லாம் நான் வெளியில் சொன்னால் யாருமே நம்ப கூட மாட்டாங்க. ஏன் கண்ணால் பார்க்குற வரைக்கும் நானே நம்பலையே என்று உற்சாகத்துடன் கூறினான். சில அபூர்வமான விஷயங்கள் எல்லாருக்கும் தெரியாமல் இருக்கிறது தான் நல்லது. அப்போ தான் கடைசி வரைக்கும் அது அபூர்வமானதாகவே இருக்கும் சொன்ன சேனாபதி அந்த மூலிகை செடிகளுக்கு நடுவில் இருந்த கல் இருக்கையில் சம்மணமிட்டு அமர்ந்தார். தன்னிடம் அவர் பேச விரும்புவது புரிய ஹரீஷும் அவருக்கு எதிரில் போய் உட்கார்ந்தான். உனக்கு என்கிட்ட கேட்க கேள்விகள் நிறைய இருக்குன்னு தெரியும், இப்போ நீ அதெல்லாம் கேட்கலாம் என்றார். முதல்ல நீங்களாம் யாரு? என்ன கேள்வி கேட்டாரே அவர் தான் உங்கள் தலைவரா? அப்புறம் நீங்கள் ஏன் இந்த மூலிகை மருந்தை ரகசியமாக தயாரிக்கிறீங்க? ஹரீஷ் கேட்க, நீ நினைக்கிற மாதிரியே நாங்கள் எல்லாரும் சித்தர்கள் தான். அவர் தான் எங்களோட குரு.
அவரோட பேர் ருத்ரவேந்தர். இந்த மூலிகை மருத்துவத்துக்கு அரசர் மாதிரி. போட்டி, பொறாமை, வஞ்சகம், பழிவெறி, பேராசைன்னு எதிர்மறை எண்ணங்கள் நிறைஞ்சு கிடக்கிற இந்த உலகத்தில் அதையெல்லாம் விட்டு ரொம்ப தூரம் தள்ளி இருக்கணும்னு நினைக்கிறோம். அதனால தான் இப்படி ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து வாழ்ந்துட்டு வரோம் என்றார் சேனாபதி. அப்படின்னா என்ன எதுக்காக இங்கே வர வச்சிங்க? ஹரீஷ் அடுத்த கேள்வியை கேட்டான். ஏன்னா நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவன் என்று அழுத்தமான குரலில் சேனாபதி கூற, என்ன தேர்ந்தெடுக்கப்பட்டவனா? எதுக்காக? கேட்ட ஹரீஷ் புரியாமல் அவரை பார்த்தான். பொதுவாக ஒருத்தர் தனக்கான குருவை தேர்ந்தெடுத்துக்கிற மாதிரி குருவும் தங்களுக்கான சிஷ்யர்களை தேர்ந்தெடுத்துப்பாங்க. அப்படிதான் எங்களோட குரு உன்னை தன்னோட சிஷ்யராக தேர்ந்தெடுத்திருக்காரு. அதுக்காக தான் சில சோதனைகளை வச்சு உன்னை நாங்கள் பரிசோதித்தோம். இந்த முறை சேனாபதி ஒரு புன்னகையோடு கூற, எனக்கு இதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்ல முடியுமா என்று கேட்டான் ஹரீஷ். நீ நினைக்கிற அளவுக்கு எல்லா ரகசியங்களையும் இப்போ உன்கிட்ட சொல்ல முடியாது. அதெல்லாம் உனக்கு எப்போ தெரியணுமோ அப்பப்போ தெரியும். இப்போதைக்கு உன் குழப்பம் தீர்றதுக்கான சில விஷயங்களை மட்டும்தான் நான் சொல்கிறேன். ஒரு நிமிடம் இடைவெளி விட்டார். நீ எப்போவாவது யோசிச்சிருக்கியா, தொழிலதிபரான நீ எதுக்கு சம்பந்தமே இல்லாத மூலிகை மருத்துவத்தில் இந்த அளவுக்கு திறமையாக செயல்படுறேன்னு? ஏன்னா உனக்கான விதியில் இது ஏற்கனவே எழுதப்பட்டிருக்கு. வெறுமனே ஒரு புத்தகத்தை மட்டும் படித்து நீ முதன் முதலாக ஒரு மருந்தை தயாரிச்சப்பவே எங்களோட பார்வைக்கு கீழே நீ வந்துட்ட. அதுக்கப்புறம் நீ ஒவ்வொரு தடவையும் மற்றவங்க செய்ய முடியாத விஷயங்களை ரொம்ப சுலபமாக செஞ்சு எங்களை ஆச்சரியப்படுத்தின. அப்போதான் எங்கள் குரு அவருக்கான சிஷ்யன் நீதான்னு முடிவு பண்ணார். இருந்தாலும் நீ மூலிகை மருந்தை பணத்துக்கு விற்க ஆரம்பித்ததுனால உன்னை ஒரு முறை சோதனை செய்து பார்க்கணுன்னு முடிவு பண்ணார். அதுக்காக தான் எங்களோட சில சக்திகளை பயன்படுத்தி நீயா இங்கே வர்ற மாதிரி செஞ்சோம். உன்னோட புத்தி கூர்மையை பரிசோதிக்க தான் நேரடியாக இந்த இடத்தோட பேரை சொல்லாமல் சில குறிப்புகள் மட்டும் கொடுத்தோம். உண்மையை சொல்லணும்னா நாங்கள் எதிர்பார்த்ததை விடவே சீக்கிரமாக நீ இங்கே வந்துட்ட. அதுக்கப்புறம் இயற்கையை நீ எந்த அளவுக்கு மதிக்கிறேன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அந்த முதல் சோதனை. ஏன்னா மூலிகை மருத்துவத்துக்கு அடிப்படையே இயற்கை தான். அடுத்தது எங்களில் ஒரு ஆளாக சேரணும்னா அவனுக்கு இரக்க குணம், வீரம், கடினமான சூழ்நிலைகளை சமாளிக்கிற திறமை எல்லாமே இருக்கணும். அதுக்காக தான் மற்ற ரெண்டு தேர்வுகளும் நடந்துச்சு. நீ மூணையுமே ரொம்ப சிறப்பாக செய்து முடித்ததுனால இனிமேல் நீயும் எங்களில் ஒருத்தன். மூலிகை மருத்துவத்தை பற்றி நீ என்னெல்லாம் கற்றுக்கணும்னு நினைக்கிறியோ அதுக்கு மேலேயே நம்ம குரு உனக்கு கற்றுத் தருவார். அதுக்கு பதிலாக நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். எந்த சூழ்நிலையிலையும் இதை தப்பான விஷயத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. சேனாபதி விளக்கமாக எடுத்து கூற ஹரிஷுக்கு அவர் சொல்ல வருவது புரிந்தது. எனக்கும் அப்படி எந்த ஐடியாவும் இல்லை.
இதை நான் என் கனவு அடையிறதுக்கான ஒரு வழியாக தான் பார்க்குறேனே தவிர மற்றபடி இப்போதைக்கு வேற எந்த தப்பான எண்ணமும் என் மனசில் இல்லை என்றான் ஹரீஷ். நாளையிலிருந்து உனக்கு பயிற்சிகள் தொடங்கும். எந்தெந்த மூலிகைகள் எப்படிப்பட்டது, எதை எப்படி பயன்படுத்தணும், அதெல்லாம் பற்றி விளக்கமாக குரு உனக்கு சொல்லித் தருவார். இவ்வளவு நாள் நீ புத்தகத்தில் மட்டுமே படித்ததை இனி நேரடியாக கற்றுக்க போகிற கூறிய சேனாபதி அப்போதுதான் ஹரீஷின் முகத்தில் பசி தெரிவதை கவனித்தார். பசிக்குதா ஹரீஷ் என்று அவர் கேட்க, அப்போதுதான் தன் பசியை உணர்ந்தவன் வேகமாக ஆமாம் என்று தலையாட்டினான். ஆனால் அடுத்த நொடியே சோர்ந்தும் போனான். ஏனென்றால் அங்கு சாப்பாடு என்று ஒன்று இருப்பது போல அவனுக்கு தோன்றவே இல்லை. அவனை ஒரு புன்னகையுடன் பார்த்த சேனாபதி கொஞ்ச தூரம் தள்ளியிருந்த ஒரு மூலிகையை கை நிறைய பறித்து வந்து அவனிடம் நீட்டினார். என்ன விளையாடுறீங்களா? பசிக்குதுன்னு சொல்றேன், இப்ப போய் மூலிகையை கொண்டு வந்து கொடுக்குறீங்க? ஹரிஷ் லேசான கடுப்புடன் கேட்க, இதை சாப்பிட்டு பாரு என்றார் சேனாபதி. அதற்கு மேல் எதிர்த்து பேச மனமில்லாத ஹரீஷும் அதில் இருந்த சில இலைகளை எடுத்து வாயில் போட்டு மெல்ல சில நிமிடங்களில் அவனுக்கு வயிறு நிறைய உணவு உண்டது போன்ற உணர்வு ஏற்பட்டது. கண்களை விரித்து அவன் அவரை பார்க்க சேனாபதி புன்னகையுடன் தலையாட்டினார். பசியை தீர்த்துக்கிறதுக்கு கூட மூலிகை இருக்கா? கேட்டவன் தான் கற்றது கல்லளவு கல்லாதது உலகளவு என்பதை புரிந்து கொண்டான். சட்டென்று கண்கள் பளிச்சிட நிமிர்ந்த அவன், இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் பசியால் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த மூலிகையை கொடுத்து உதவி இருக்கலாமே என்று ஆர்வத்துடன் கேட்டான். அதற்கு அவனை பார்த்து கேலி செய்யும் விதமாக ஒரு சிரிப்பை உதிர்த்த சேனாபதி, அதுக்குள்ள உனக்கு வச்ச முதல் சோதனையை மறந்துட்ட பத்தியா? இயற்கையை யாராலையும் முழுசா மாற்றி அமைக்க முடியாது. சில சமயங்களில் கஷ்டப்படுறவங்களுக்கு நம்மளாலான உதவிகளை செய்ய முடியும். அதுக்காக கடைசி வரைக்கும் அவங்க கஷ்டப்படாமலேயே இருக்கிற மாதிரி அவங்க விதியை மாற்ற முடியாது. அது மாதிரி இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் பசியால் வாடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் நம்ம இந்த மூலிகையை கொடுக்க நினச்சா அதுக்கப்புறம் இது ஒரு மூலிகையாக இருக்காது. ரெண்டாவது, இந்த உலகம் இயங்குதலுக்கு அடிப்படையே பசிதான். அதையே நாம் நிறுத்திட்டா அதுக்கப்புறம் உலகத்தோட சமநிலை மொத்தமாக பாதிச்சிரும். அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் நாம் கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும். அவர் சொல்ல வருவது ஹரிஷுக்கு ஓரளவிற்கு புரிய மௌனமாக கேட்டுக்கொண்டான். உன்னோட கேள்விக்கு விடை கிடைச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ நாம் உள்ளே போகலாமா? கேட்ட சேனாபதி அவனை மீண்டும் குருவின் முன்னால் அழைத்து கொண்டு வந்தார். அவர்களை பார்த்த ருத்ரவேந்தர், என்ன சேனா, தேவையான விவரங்களை சொல்லிட்டியா என்று கேட்க, ஆமா குருவே, சேனாபதி பணிவுடன் பதில் கூறினார். எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. ஹரிஷ் கைகளை உயர்த்த எல்லோருடைய பார்வையும் அவன் பக்கம் திரும்பியது. நீங்கள் என்ன உங்களோட சிஷ்யனை ஏற்றுக்கிட்டது எனக்கும் பெருமை தான். ஆனால் நான் இப்போது என் வாழ்க்கையோட முக்கியமான கட்டத்தில் இருக்கேன். என்னோட தொழில் மற்ற வேலைகளை விட்டுட்டு மாத கணக்கில் நான் இங்கே தங்கியிருக்க முடியாது. அதுவும் இல்லாமல் அவ்வளோ நாள் என்னை காணலைன்னா என் நண்பர்களுக்கு இடையில பெரிய குழப்பம் வந்துடும்.
ஹரிஷ் தன் பக்க பிரச்சனையை கூற சேனாபதி மர்மமாக புன்னகைத்தார். இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா? அதுக்கும் நாங்கள் ஒரு வழி வச்சிருக்கோம். நீ எப்பவும் போல போய் உன்னோட தினசரி வேலைகளை பாரு. தினமும் சரியாக இரவு பதினோரு மணிக்கு குரு உன்னோட ரகசிய இடத்துக்கு வருவார். அங்கே வச்சு உனக்கான பாடங்களை சொல்லித் தருவார் என்று அவர் கூற, அவர்கள் எல்லாவற்றையும் முன்கூட்டியே திட்டமிட்டிருக்கிறார்கள் என்பது ஹரீஷுக்கு புரிந்தது. அப்போது என் மேலே இவங்க எல்லாருக்கும் அவ்வளோ நம்பிக்கையா? இவங்களுக்கு எல்லாமே தெரியும்னா கண்டிப்பாக நான் அவங்க வைக்கிற டெஸ்ட்டில் பாஸ் பண்ணுவேன்னு தெரியும். அப்படின்னா அந்த டெஸ்டெல்லாம் அவங்க திருப்திக்காக மட்டும் இல்லை, இந்த ஹெர்பல் மெடிசனோட வேல்யூவை நான் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இவங்க இதெல்லாம் செஞ்சுருக்காங்க என்ற உண்மையை உணர்ந்து கொண்டவன் அவர்களை பார்த்து நட்புடன் புன்னகைத்தான். அவன் என்ன நினைக்கிறான் என்பதை தன் மெய்யுணர்வின் மூலம் அறிந்த குருவின் கண்கள் சட்டென்று பளிச்சிட்டது. உண்மையிலேயே ஹரிஷ் ஒரு கற்பூரம்தான் என்பதை அறிந்தவருக்கு மனம் நிறைவாக இருந்தது. சரி, அப்ப நான் கிளம்புறேன். ஹரிஷ் அவர்கள் எல்லோரையும் பார்த்து கையெடுத்து கும்பிட்டான். அவர்களும் தலையசைக்க, நான் உன்னை வெளியே கூட்டிட்டு போய்விடுறேன் என்று கூறினார் சேனாபதி. வெளியில் செல்வதற்கு முன்பாக ஒரு நிமிடம் தயங்கிய ஹரிஷ், நான் அந்த நாகப்பட்சினி மூலிகையை எடுக்கிறதுக்காக தான் இவ்வளோ தூரம் வந்தேன். அதை வச்சு ஒரு ஸ்பெஷலான மருந்தை தயாரிக்கணுங்கிறது தான் என்னோட பிளான். அதுக்காக நான் அந்த மூலிகையை கொஞ்சம் எடுத்துக்கலாமா என்று கேட்டான். நீ என்ன மாதிரியான மருந்தை தயாரிக்க ஆசைப்படுறேன்னு எனக்கு தெரியும். ஆனால் அதுக்கு இப்போ இருக்க உன்னுடைய புரிதல் போதாது. அதில் கொஞ்சம் அளவு மாறி போனாலும் அந்த மருந்தோட விளைவுகள் விபரீதமாக இருக்கும். அதனால் நீ இன்னும் கொஞ்சம் பயிற்சி பெற்றதுக்கு அப்புறமா அந்த மூலிகை உன்னை தேடி வரும். குரு தன்னுடைய ஆழ்ந்த குரலில் கூற ஹரிஷால் அதற்கு மேல் அதை பற்றி கேட்க முடியவில்லை. சரி என்று தலையசைத்தவன் சேனாபதியுடன் சேர்ந்து அங்கிருந்து கிளம்பினான். இருவரும் கல் கட்டிடத்தை விட்டு வெளியே வந்து அந்த மலை பாதையில் நிற்க ஹரிஷுக்கு இன்னும் சில சந்தேகங்கள் வந்தது. சப்போஸ் எனக்கு உங்களையோ குருவையோ கூப்பிடணும்னு தோணுச்சுன்னா என்ன பண்ணுறது? அவன் கேட்க சேனாபதி தன்னுடைய ட்ரேட்மார்க் சிரிப்பை உதிர்த்தார். இவ்வளோ நாள் நீ கூப்பிட்டா நான் வந்துக்கிட்டு இருக்கேன். உனக்கு எப்போ எங்களோட உதவி தேவைப்படுதோ அப்போ நாங்களே அங்கே வருவோம் என்றார். அப்படின்னா ஓகே, பட் ஒரே ஒரு கடைசி சந்தேகம். இங்கே நாகப்பட்சினி மூலிகை உலகத்திலே இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் கிடைக்குதா? ஏன்னா நான் நெட்டில் தேடும்போது அந்த மூலிகை பற்றி எந்த விவரங்களுமே இல்லை என்று இழுக்க, அதை பற்றி நீ இப்போவே தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை, நேரம் வரும்போது உனக்கே தெரியும் சொன்ன சேனாபதி அந்த பேச்சு முடிந்தது என்பது போல மலை இறங்கும் பாதையை அவனுக்கு கை காண்பித்தார். அதற்கு மேல் அவரிடம் எதையும் வாங்க முடியாது என்பதை புரிந்து கொண்டவன் வந்த வழியே இறங்கத் தொடங்கினான்.
ஏறும்போது இருட்டாக பயங்கரமாக தெரிந்த அந்த காட்டுப்பகுதி பகல் நேரத்தில் ரொம்பவே அழகாக இருந்தது. அதையெல்லாம் ரசித்து பார்த்தவன், இப்போதான் தெரியுது இந்த சித்தர்கள் கூட்டம் ஏன் இந்த இடத்த தேர்ந்தெடுத்தாங்கன்னு. இவ்வளோ அழகான இடத்த பார்த்தா யாருக்கு தான் இங்கே தங்கணும்னு மனசு வராது நினைத்து கொண்டவனுக்கு மனமெல்லாம் உற்சாகமாக இருந்தது. தூரத்தில் நின்று அவன் செல்வதை பார்த்து கொண்டிருந்த சேனாபதி, இதுதானே தொடக்கம், இன்னும் நீ பார்க்க வேண்டியது எவ்வளவோ இருக்கு ஹரிஷ் என்று அவனுக்கு கேட்காதபடி முணுமுணுப்பாக கூறினார். அதையெல்லாம் அறியாத ஹரிஷ் தன் போக்கில் சிந்தித்தபடி மலையிறங்கிக் கொண்டிருந்தான். அப்போது திடீரென ஒரு உருமல் சத்தம் கேட்க அதிர்ந்து போய் திரும்பி பார்த்தான். அங்கு அவனை முறைத்து பார்த்து கொண்டு ஒரு புலி நிற்க அவன் திகைத்து போனான். அந்த சின்ன பையனை சும்மா விளையாட்டுக்கு கிண்டல் பண்ண, ஆனால் இன்னைக்கு நிஜமாவே நான் தான் புலிக்கிட்ட மாட்டிக்கிட்டேன் போலையே. அந்த சேனாபதி சித்தர் எல்லா டெஸ்ட்டும் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னார், இப்போ என்ன திரும்பவும் முதல்ல இருந்து ஆரம்பிச்சிருக்கு? யோ சித்தரே, என்ன இதெல்லாம்? மனதிற்குள் புலம்பியவன் இப்பொழுது அந்த புலியை எதிர்த்து போராடுவதா அல்லது தப்பித்து ஓடுவதா என்று யோசித்தான். புலியின் கண்களில் இருந்த பசியின் உக்கிரத்தை பார்த்தவன் இப்போது அதனுடன் சண்டை போட்டு தன்னுடைய வீரத்தை நிரூபிப்பதை விட தப்பித்து ஓடுவதே புத்திசாலித்தனம் என்பதை உணர்ந்தான். அடுத்த நொடி கண்ணு முன்னு தெரியாமல் ஓடத் தொடங்கிய ஹரிஷ் கடைசியில் அந்த மலையின் இன்னொரு உச்சிக்கு வந்து சேர்ந்தான். அங்கிருந்த ஒரு சிறிய கல் தடுக்கிவிட ஓடி வந்த வேகத்தில் கிட்டத்தட்ட அந்த மலை உச்சியில் இருந்து தலைக்குப்புற விழப்போனான் அவன். அந்த அரை வினாடியில் அவனுடைய பெற்றோர், சந்தனா, நண்பர்கள், தாத்தா, அவனுடைய கனவு, லட்சியம் எல்லாம் அவன் கண்முன்னால் வந்து போனது. திடீரென்று அவனது இடுப்பை யாரோ பிடித்து தாக்குவது போல உணர்ந்தவன் மெதுவாக கண்விழித்து பார்க்க பெரிய தந்தங்கள் கொண்ட ஒரு யானை தன்னுடைய தும்பிக்கையால் அவனது இடுப்பை சுற்றி வளைத்து பிடித்து மேலே தூக்கி கொண்டிருந்தது. ஹரிஷால் தான் பார்ப்பதை நம்பவே முடியவில்லை. மேலே தூக்கிய யானை அப்படியே அவனை அலேக்காக தன்னுடைய முதுகில் உட்கார வைத்தது. அப்போதுதான் ஹரீஷ் அந்த யானைக்கு பின்னால் நின்றிருந்த மற்ற யானைகளையும் பார்த்தான். நேற்று அவன் காப்பாற்றிய அதே யானை கூட்டம் இந்த காட்டுக்குள்ள வந்ததிலிருந்து நடக்கிறதெல்லாம் ஒரே மேஜிக்காக தான் இருக்கு. இந்த யானைக்கு எப்படி தெரியும் நேற்று நான் அதை காப்பாத்தினேன்னு? என்னால் இதை நம்பவே முடியல என்று ஆச்சரியத்தில் மூழ்கியவன் அப்போதுதான் தன்னை துரத்தி வந்த புலியின் ஞாபகம் வர அவசரமாக அதை தேடினான். கொஞ்ச தூரத்தில் அந்த புலி திரும்பி நடந்து போவது தெரிந்தது. அவனை துரத்தி வந்த அந்த புலி யானை கூட்டம் குறுக்கே வந்தபோதே பின்வாங்கியிருந்தது. அதை பார்த்து நிம்மதி பெருமூச்சு விட்டவன் அந்த பெரிய யானையின் முதுகில் வசதியாக உட்கார்ந்து கொண்டான். அவனை சுமந்திருந்த யானை கம்பீரமாக முன்னால் நடக்க பின்னால் அதன் கூட்டம் வந்தது. அந்த நிமிடம் ஹரீஷ் பார்க்க அரியணை ஏறுவதற்கு முன்னால் வீதி உலா வரும் ஒரு அரசனைப் போலவே இருந்தான். அந்த காட்டின் எல்லை வரை அவனை பாதுகாப்பாக கூட்டி வந்த யானை கூட்டம் ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு மேல் நகராமல் அப்படியே நின்று கொண்டது.
என்ன நின்னுட்டீங்க? நாம் இன்னும் கீழே இறங்கணுமே, ஹரீஷ் கேட்க அந்த யானை கூட்டம் அப்போதும் அசையாமலே நின்றது. ஓ, எனக்கு இப்போ புரிஞ்சிருச்சு. இதோட உங்க எல்லாம் முடியுதா? அதான் இதுக்கு மேலே நகர மாட்டீங்க. ஓகே ஓகே, நான் இறங்கிக்கிறேன். இனிமே புலி சிங்கம்லாம் எதுவும் வராதுல்ல? கேட்டுக்கொண்டே யானையிலிருந்து குதித்து இறங்கிய ஹரீஷ் தன்னை காப்பாற்றிய அந்த யானையின் முகத்தை தடவி கொடுத்தான். அதில் குஷியான அந்த யானை தும்பிக்கையால் மீண்டும் அவனை தூக்க அதன் நெற்றியில் முத்தமிட்டவன் தன்னை கீழே இறக்கிவிடச் சொன்னான். யானையும் அவன் சொன்னபடியே செய்ய அந்த மொத்த யானை கூட்டத்திற்கும் முன்னால் வந்து நின்றவன் இடுப்பு வரை குனிந்து அவைகளுக்கு நன்றி சொன்னான். தும்பிக்கையையும் தலையையும் ஆட்டி அவனுடைய நன்றியை ஏற்றுக்கொண்ட யானைகள் அப்படியே திரும்பி காட்டின் உள்பகுதியை நோக்கி நடக்கத் தொடங்கின. இந்த ரெண்டு நாள்ல இன்னும் எனக்கு எத்தனை அனுபவம் காத்துக்கிட்டு இருக்குன்னு தெரியல, வாய்விட்டு சொன்ன ஹரீஷ் கிட்டத்தட்ட அந்த மலையின் பாதி தூரத்தை கடந்து விட்டதை கவனித்தான். அதன் பிறகு மிக எளிதாக கீழே இறங்கியவன் தன்னுடைய கார் நிற்கும் இடத்தை வந்தடைந்தான். அப்போது வரை அவனுக்கு சுத்தமாக பசியே இல்லை. சேனாபதி கொடுத்த மூலிகை எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்பதை புரிந்து கொண்டவன் அதை ஒட்டி சேனாபதி சொன்ன விளக்கத்தையும் நினைத்து பார்த்தான். அவர் சொல்றதும் சரிதான். பசி, தூக்கம், காதல், காமம்ங்கிற அடிப்படை உணர்ச்சியை தொலைச்சிட்டு இந்த உலகத்துல வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? ஆனா இந்த மாதிரி ஆபத்துல மாட்டிக்கும் போது அந்த மூலிகை யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதை பத்தி மறுபடியும் அவங்க கிட்ட பேசணும் என்று முடிவெடுத்தான். என்ன டவுன்கார தம்பி, காலையில நேரமாவே மலையில் ஏறி பரிகாரத்தை முடிச்சுட்டு வந்துட்டீங்க போல என்ற குரல் கேட்டு திரும்பி பார்த்த ஹரீஷ் அங்கு நேற்று இரவு தான் சந்தித்த ஊர்க்காரர் நிற்பதை பார்த்தார். ஆமா சார் என்று சிரித்தபடி அவன் பதில் கூற, இனி ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். சீக்கிரமா உங்களுக்கு கல்யாணமாகி புள்ள குட்டின்னு வாழ்வீங்க. அம்மாவை நம்பிக்கையோட இருக்க சொல்லுங்க. அப்படியே நான் உங்களை கேட்டேன்னு சொல்லுங்க என்று அவனது குடும்பத்தோடு நீண்ட காலம் பழக்கமுள்ளது போல பேசினார். அந்த கிராமத்து மனிதரின் யதார்த்தமான பாசத்தில் நெகிழ்ந்து போனான் ஹரீஷ். நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா இதுக்காக நான் புதுசா இன்னொரு கல்யாணம் பண்ண போனா என் பொண்டாட்டி என்னை கொலையே பண்ணிடுவா என்று மனதிற்குள் நினைத்தவன் வெளியில் கண்டிப்பா சொல்றேன் சார் என்று மட்டும் கூறினான். சரிங்க தம்பி, ரொம்ப தூரம் கார் ஓட்டிட்டு போகணும், பார்த்து கவனமா போங்க என்று கூறிவிட்டு அவர் தன் போக்கில் செல்லத் தொடங்க ஏதோ நினைத்து கொண்ட ஹரீஷ் ஒரு நிமிஷம் என்று கூறி அவரை தடுத்து நிறுத்தினான். என்ன தம்பி என்று அவர் கேட்க, ப்ளீஸ் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க வரேன் என்றவன் வேகமாக ஓடிச் சென்று அங்கிருந்த அந்த சிறிய கடையில் பை நிறைய தின்பண்டங்களை வாங்கி வந்தான். அதை அவர் கைகளில் கொடுத்தவன், வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுங்க சார் என்று கூறிவிட்டு அவர் மறுத்து பேசும் முன் தன்னுடைய காரில் வந்து ஏறினான். அவர் ஆச்சரியத்தோடு அவனை பார்த்து கொண்டிருக்க ஹரீஷ் சந்தோஷமாக அவருக்கு கையசைத்துவிட்டு தன்னுடைய காரை எடுத்தான்.
இதுவரை அவன் வாழ்க்கையில் சந்தித்த மனிதர்கள் ஒன்று அவன் பணக்காரன் என்று தெரிந்து மரியாதை கொடுப்பார்கள், இல்லையென்றால் உண்மை தெரியாமல் அவனை மோசமாக நடத்துவார்கள். அவன் பழகிய பெரும்பான்மையானோர் அப்படித்தான் இருந்தார்கள். அதனால் அவனுடைய நண்பர்களுக்கு அடுத்து எதையும் எதிர்பார்க்காமல் அவனிடம் அக்கறை காட்டிய அந்த கிராமத்து மனிதரை அவனுக்கு பிடித்து போனதில் ஆச்சரியம் ஒன்றுமில்லை. காரை சென்னை நோக்கி திருப்பியவனுக்கு இந்த உலகமே புதிதாக தெரிந்தது போல இருந்தது. நேராக தன் பிளாட்டிற்கு சென்றவன் ரேவதியை சமைத்து தரச் சொல்லி அவரின் கைப்பக்குவத்தில் வயிறார சாப்பிட்டான். அதன் பிறகு தன்னுடைய அறைக்கு சென்றவன் எதை பற்றியும் யோசிக்காமல் நிம்மதியாக உறங்கி போனான். அடுத்த நாள் காலை எழுந்தவன் நிகிதாவிற்கு போன் செய்து கம்பெனி பற்றிய விஷயங்களை கேட்டுக்கொண்டே வெளியே வந்தான். அவனை பார்த்த ரேவதி அன்றைக்கு வீடு பார்க்க சென்றபோது திலகா பேசிய விதத்தை ஹரீஷிடம் கூறலாமா என்று நினைத்தார். ஆனால் அதனால் சந்தனாவிற்கும் அவனுக்கும் பிரச்சனை அதிகமாகிவிட்டால் என்ன செய்வது என்று யோசித்து அமைதியாக இருந்துவிட்டார். அதே நேரத்தில் ரேவதியின் நல்ல எண்ணத்திற்கு நேர் எதிராக சந்தனாவின் மனதில் ஹரிஷை பற்றிய விஷத்தை விதைத்துக் கொண்டிருந்தார் திலகா. ஹரிஷ் சொன்னது போலவே நிகிதா சந்தனாவை அழைத்து ஸ்கிரீன் டெஸ்டுக்கு ஏற்பாடு செய்தாள். ஏஜே ஃபேமிலியும் மீடியா லைனில் இருந்ததால் சந்தனாவிற்கு அங்கு நடக்கும் விஷயங்களை பற்றி நன்றாக தெரியும். அதனால் அவர்கள் சொன்னதை ஈஸியாக உள்வாங்கி சிறப்பாக செய்தாள். அந்த நிகழ்ச்சியின் டைரக்டருக்கும் அவள் தொகுத்து வழங்கும் விதம் பிடித்து போய்விட உடனடியாக ஓகே சொல்லிவிட்டார். சொந்த வாழ்க்கையிலும் பிசினஸிலும் மிகப்பெரிய பிரஷரில் இருந்த சந்தனா அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள நினைத்தாள். இந்த வேலை அவளுக்கும் பிடித்திருக்க கொஞ்ச நாள் பிசினஸில் இருந்து விலகி இதில் மட்டும் கவனம் செலுத்த முடிவு செய்தாள். ஹரீஷிடம் இதை பற்றி பேசலாம் என்று நினைத்தவள் இதுவரை சந்தனா செய்ய நினைத்த எதையும் அவன் தடுத்ததில்லை என்பதால் அதற்கு மேல் தயங்காமல் அந்த வேலையில் உடனடியாக சேர்ந்தாள். தியானா மீடியாவைச் சேர்ந்த அந்த பிரபலமான தொலைக்காட்சி சேனலில் அவள் தொகுத்து வழங்கிய லைவ் நிகழ்ச்சி முதல் நாளே மிகப்பெரிய ஹிட் அடித்தது. நிகிதா ஹரீஷிடம் அந்த செய்தியை பகிர்ந்து கொள்ள அவனும் சந்தனாவிற்காக சந்தோஷப்பட்டான். அந்த ஹாஸ்பிட்டல் பிரச்சனையை இருவரும் ஒரு வழியாக பேசி தீர்த்திருக்க இப்போது மறுபடியும் சந்தனா ஏன் அவனுடன் பேசுவதை தவிர்க்கிறாள் என்பது ஹரீஷுக்கு புரியவில்லை. விக்டருடன் பழகுவதற்காக போலீஸ் ஸ்டேஷன் போய்விட்டு வந்த பிறகு திவ்யாவிற்காக அடிபட்டது, மூலிகையை தேடி மலைக்கு சென்று வந்தது என அவனும் பிஸியாகவே இருந்ததால் சந்தனாவை நேரடியாக சந்தித்து அவனால் பேச முடியவில்லை. அது கடைசியில் திலகாவிற்கு சாதகமாக அமைந்தது. அந்த சிறிய காஃபி ஷாப்பிற்குள் நுழைந்த சந்தனா கண்களால் தன் தாயை தேடினாள். அவளை பார்த்ததும் கையசைத்து அழைத்த திலகா சந்தனா எதிரில் அமர்ந்ததும் வாயெல்லாம் பல்லாக சிரிப்புடன் பேசத் தொடங்கினார். சந்தனா, நீ டிவி ப்ரோக்ராம் பண்ண போறேன்னு என்கிட்ட சொல்லவே இல்லை.
உன்னை சேனலை பார்த்துட்டு எவ்வளோ பேர் எனக்கு கால் பண்ணி கேட்டாங்கன்னு தெரியுமா? ஃபர்ஸ்ட் எபிசோட்லேயே நீ ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்ட. அதை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் என்று திலகா சந்தோஷமாக பேசிக்கொண்டே போக சந்தனா எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் அமர்ந்திருந்தாள். இதுக்கு தான் என்ன வர சொன்னீங்களா? சரி, நீங்கள் பேசி முடிச்சிட்டிங்கன்னா நான் கிளம்பலாமா? அவள் முகத்தை கடுகடுவென்று வைத்துக்கொண்டு சொல்ல, நீ ரொம்ப மாறிட்ட சந்தனா என்றார் திலகா. அம்மா, ஆல்ரெடி இதை பற்றி நம்ம நிறையா பேசியாச்சு. நான் ஏற்கனவே நிறைய நொந்து போயிருக்கேன். இப்போ நீங்களும் சேர்ந்து என்னை கஷ்டப்படுத்தாதீங்க என்றவள், என்னதாம்மா வேணும் உனக்கு என்று ஒரு சலிப்புடன் கேட்டாள். நீ நினைக்கிற மாதிரி எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஆனால் உனக்கு தான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். நீ பெருசா உலகத்தில் இல்லாத புருஷன்னு பெருமை பீத்திக்கிறிய, அவன் என்ன காரியம் செஞ்சு வச்சிருக்கான்னு தெரியுமா? ரவுடி மாதிரி ரோட்டில் ஒருத்தன் கூட சண்டை போட்டுட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கான். அதை பற்றி உன்கிட்ட ஏதாவது சொன்னானா என்று திலகா நக்கலாக கேட்க சந்தனா அதிர்ந்து போனாள். சத்தியமாக அவள் இதை எதிர்பார்க்கவில்லை. திவ்யாவிற்காக அவன் அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் இருந்த விஷயம்தான் அவளுக்கு தெரியுமே தவிர அதற்கு முன்பாக அவன் ஜெயிலுக்கு போய்விட்டு வந்தான் என்ற விஷயம் உண்மையிலேயே அவளுக்கு பெரிய அதிர்ச்சியை தந்தது. கூடவே ஏமாற்றமாகவும் இருந்தது. அவளுடைய ரியாக்ஷனையே பார்த்து கொண்டிருந்த திலகாவிற்கு இந்த விஷயம் இதுவரை சந்தனாவிற்கு தெரியவில்லை என்பது புரிந்தது. சந்தனா இப்படி திடீரென்று டிவி ஸ்டார் ஆவாள் என்று எதிர்பார்க்காத திலகாவின் மனதில் புதிதாக சில ஆசைகள் முளைவிட்டிருந்தது. அதன்படி இப்போது எப்படியாவது அவளை மறுபடியும் தன்னுடைய வீட்டிற்கு வரவழைத்து விட்டால் சந்தனாவின் பிரபலத்தை வைத்து சொந்தக்காரர்களின் மத்தியில் பெருமையோடு வாழலாம் என்று கனவு கண்டார். ஆனால் சந்தனாவை எப்படி கன்வின்ஸ் செய்வது என்று அவர் யோசிக்க அப்போதுதான் அவருக்கு லட்டு போல ஒரு செய்தி கிடைத்தது. அதுதான் ஹரிஷ் ஜெயிலுக்கு போன விஷயம். ஹரிஷ் கடை வீதியில் வைத்து கயல்விழி சொன்ன நபரை அடித்தபோது அந்த இடத்தில் திலகாவின் உறவினர் ஒருவரும் இருந்தார். அவர் எதேச்சையாக நேற்று திலகாவை சந்திக்கும் பொழுது, என்ன திலகா, ஜெயிலுக்கு போனவன் மருமகன் வந்துட்டாரா என்று கேட்க திலகாவிற்கும் இதே போல அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. என்ன உளறிட்டு இருக்கீங்க என்று அவள் கோபமாக கேட்க, நான் உளறனா? போலீஸ் வந்து உன் மருமகனை ஜீப்ல ஏத்திட்டு போனதை நான் தான் என் ரெண்டு கண்ணால பார்த்துட்டு இருந்தேனே என்றவர் அன்று மார்க்கெட்டில் நடந்த எல்லாவற்றையும் கண் காது மூக்கு வைத்து திலகாவிடம் சிறப்பாக வத்தி வைத்து விட்டு சென்றிருந்தார். சும்மாவே ஆடும் திலகாவிற்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்க அதன் பிறகும் அமைதியாக இருப்பாரா என்ன?
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.